Hi குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். ஸோ திரும்ப உங்களெல்லாம் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, இன்னைக்கு நம்ம புதுசா நிறைய காரியங்களை கத்துக்கலாம், சரியா? சரி, அதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணிடலாம். அன்பான நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் நாங்கள் கற்றுக்கொள்கிற காரியங்களை ஞானமாய் கற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க. அப்பா, நீர் தாமே எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. நாங்கள் கற்றுக்கொண்டதில் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஓகே, இன்னைக்கும் நம்ம பைபிள்ல இருந்து உண்மையாய் நடந்த சம்பவங்களை நம்ம கேட்கலாம், சரியா? அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான பப்பட் ஷோ பார்த்துட்டு வந்துடலாமா? பிடிக்கும்ல உங்களுக்குலாம்? சரி, பார்த்துட்டு வந்துருங்க.
சொர்க்க போனா இப்படிதான் போகணும்னாங்க. இந்த பக்கமா இந்த பக்கமா எனக்கு தெரியலையே. சரி, ஒரு இவர்கிட்ட கேட்போம். அண்ணே அண்ணே, இங்க சொர்க்கபுரம் எப்படி நான் போனோம்?
எனக்கு ஏன் கேக்குற? என்னை பார்த்தா அவன் எப்படி கேட்க? நான் என்ன அவன் வேலைக்காரனா?
அண்ணே, சொர்க்கபுரம் எப்படி நான் போனோம்? இப்படியா அப்படியா?
எப்படியா அப்படியானா என்ன எனக்கு கிண்டல் பண்றியா? ஆளுக்கு எனக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீ வழி கேட்கறதுக்கு நான் தான் கேட்டனா? நான் கூகுள் மேப்பா உனக்கு? ஏன் ஏன் கேட்கறா?
ஐயோ, சொர்க்கபுரம் தான் கேட்டேன், அதுக்கு அவர் இப்படி பேசுறாரு. எப்படி போகணும்? அது உங்க பெரிய அவர்கிட்ட கேட்போம். தாத்தா தாத்தா, இங்க சொர்க்கபுரம் எப்படி தாத்தா போனோம்?
நல்லா இருக்க சாமி, நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் தாத்தா. இந்த சொர்க்கபுரத்துக்கு எப்படி போகணும்?
சாப்பிட்டப்பா, இட்லியா வடகறியா வாங்கி கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் தாத்தா. இந்த சொர்க்கபுரம் எப்படி போகணும்?
<laughs> எனக்கா? எனக்கு வயசு 85 ஆகுதுப்பா. இன்னைக்கா நாளைக்கான் இருக்கேன். உனக்கு என்னப்பா வேணும்?
தாத்தா சொர்க்கபுரம் சொர்க்கபுரம்.
<laughs> நான் எங்கப்பா வேலைக்கு போனேன்? இந்த வயக்காட்டை பார்த்துட்டு இந்த ஆடு மாடை மேய்ச்சிக்கின்னு அதை வாழ்ந்துட்டேன். சரிப்பா, உனக்கு என்னப்பா வேணும்?
தாத்தா சொர்க்கபுரம் எப்படி போகணும் தாத்தா?
சொறி பிடிச்சிச்சா? ஆமாப்பா, இந்த சொறி நாய்ங்க தொல்லை அதிகமா இருக்குப்பா, என்ன பண்றது?
ஏய் தாத்தா, ஐயோ, ஹலோ, தாத்தா காது கேட்காதா? அவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறா. காது கேட்காதா? இவர்கிட்ட தான் நான் மாமான்னு கேட்டுட்டு இருந்தேனா? ஐயோ, யார்கிட்ட இப்ப நான் போய் கேட்பேன்? என்ன வேணும்? இந்த அண்ணனை கேட்போம். அண்ணே அண்ணே. அண்ணே சொல்லு. அண்ணா, அவருக்கு காது கேட்காதா? அவர்கிட்ட போய் பேசிட்டு இருக்கிற. ஐயோ தெரியாதுண்ணே. சொல்லு, என்ன வேணும்? நீங்களே சொர்க்கபுரத்துக்கு எப்படி போகணும் சொல்லுங்கண்ணா.
சொர்க்கபுரமா? வேணாம் வேணாம், அப்படியே வேணாம் வேணாம். அப்படியே நேரா போயிடுயா, அப்படியே லெஃப்ட் திரும்பணும். அப்படியே நேரா போகணும். வேணாம் வேணாம் வேணாம். அப்ப அப்படியே ரைட்டு திரும்பணும். அப்படியே நேரா வேணாம் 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 வேணாம். அப்படியே நேரா அப்படியா, அப்படியே லெஃப்ட் திரும்பணும். அப்படியே போகணும் போகணும். நில்ல நில்ல, மேலே பாரு, கீழே பாரு, தலையை சரி.
அண்ணே, ஐயோ அண்ணே, சொர்க்கபுரத்துக்கு எப்படி போகணும் கேட்டேனே.
நேரா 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 வேணாம். ரைட்டு திரும்பணும். மேலே பாரு, கீழே பாரு, தலையை சரி. போயிட்டியா?
ஐயோ, அண்ணே அண்ணே அண்ணே, ஆளை விடுங்கண்ணே அண்ணே. ஐயோ.
ஏ தம்பி, என்ன பண்ற?
ஓகே.
ஏ தம்பி, அவன் யார பைத்தியம், அவன் கூடயா போய் பேசிட்டு இருக்கிற? என்ன தம்பி நீ ஊருக்கு புதுசா?
ஆமாண்ணே.
வந்துட்டேன் வந்துட்டேன். தம்பி, இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும் அவன் ஒரு பைத்தியம். நீ என்னப்பா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற?
அண்ணே, உங்ககிட்ட யார்ட்டையும் கேட்கலாமான்னு தெரியலண்ணே. ஃபர்ஸ்ட் ஒருத்தன் கேட்டேனே, அவரு கேட்டதுக்கு எரிஞ்சு வந்தாங்க. அடுத்தது தாத்தா கிட்ட கேட்டேனே, அவர் காதே கேட்க மாட்டேங்குது. இவர்கிட்ட கேட்டா இவர் உளறாருண்ணே. அண்ணே, நீங்க நல்லவங்களாண்ணே?
தம்பி சொல்லுப்பா, நான் நல்லவன் தான். இந்த ஊர்ல மெக்கானிக் ஷாப் வச்சிருக்கிறேன்.
அண்ணே
என்ன வேணும்?
அண்ணே, இந்த சொர்க்கபுரத்துக்கு எப்படி போகணும்னு சொல்லுங்கண்ணே.
அடடே, சொர்க்கபுரமா? அது நல்ல ஊராச்சே.
ஆமாண்ணே.
நீ என்ன பண்ற, நீ வந்த வழியேவே அப்படியே திரும்பி போ. போனா ரெண்டாவது ரைட்டு, அந்த இடத்துல ஒரு மல்லிகை கடை இருக்கும். அந்த வழியா நேரா போனோம்னா அதுல 1 2 மூணாவது லெஃப்ட், அங்க திரும்பினா அதான்ப்பா சொர்க்கபுரம். அங்க ஒரு சர்ச் இருக்கு, அங்க போகணுமா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரிப்பா சரிப்பா, நீ வந்த வழியே திரும்பி போ. ரெண்டாவது லெஃப்ட் ஒரு மல்லிகை கடை இருக்கும், அதுக்குள்ள போய் மூணாவது லெஃப்ட், சரியா?
ரொம்ப நன்றிண்ணே.
ஸோ பார்த்து போப்பா, பார்த்து போ. இந்த பிள்ளைங்களா பாத்தீங்களா, இப்படிதான் நம்ம யார் யாருக்கிட்டயோ நமக்கான வழியை கேட்டு கடைசியில நம்ம ஏமாந்து போறோம். சரியான ஆள்கிட்ட நம்ம வழியை கேட்டாதான் நமக்கான வழி கிடைக்கும். பாரு, இதான் இயேசு சொல்லி இருக்கிறாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவரும் பிதாவின் இடத்தில் வரான் அப்படின்னு சொல்லி. பாருங்க, இந்த உலகத்துல இன்னைக்கு இயேசுதான் வழி தெரியாம யார் யாரோ இங்க போனா சரியாயிடும், அங்க போனா சரியாயிடும் சொல்லி போய் ஏமாந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க அப்படி ஏமாறாதீங்க, சரியா? இயேசு கிட்ட போங்க, அவர் தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பதிலா இருக்கிறார்.
பாத்தீங்களா, நல்லா இருந்துச்சா பாப்பா ஷோ? பாத்தீங்களா, அவன் வழி தெரியாம காது கேட்காதவங்க, பைத்தியக்காரங்க, கோவக்காரங்க இவங்க கிட்ட எல்லாம் கேட்டு கேட்டு கடைசியில ஏதோ ஒரு நல்ல அண்ணன் கிட்ட கேட்டு எப்படியோ சொர்க்கபுரத்துக்கு போயிட்டாரு. கரெக்டா? பாருங்க, இதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில கூட நம்ம யார் யாரையோ தேடி போயிட்டு இருக்கோம்ல. ஆனா பைபிள் ஒரு வசனம் இருக்கு, படிக்கலாமா? யோவான்
யோவான் 14:6. அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். கத்துட்டீங்களா? Super, very good. பாரு, இயேசு சொல்லியிருக்கா நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்லி. ஒரு நாள் என்ன தெரியுமாச்சு, ஒரு ஆன்ட்டி இருந்தாங்க. அந்த ஆன்ட்டிக்கு ஒரு வித்தியாசமான நோய். நீங்களா என்னைக்காவது ஏதாவது பென்சில் செய்யும் போது இல்ல ஆப்பிள் கட் பண்ணும்போது எங்கேயாவது வெட்டிட்டு உங்களுக்கு ரத்தம் வந்திருக்கா? நீங்க விளையாடும் போதெல்லாம் வெட்டிட்டு ரத்தம் வந்திருக்கா? எனக்கு கூட சின்ன வயசுல நிறைய வந்திருக்கு. கீழே விழுந்து முட்டிலலாம் ரத்தம் வரும். அப்புறம் ஏதாவது ஆப்பிள் கட் பண்றான்ட்டு கையை கிழிச்சிட்டேன், இப்படிலாம் நிறைய ரத்தம் வரும். வெட்டினோடனே உள்ள இருந்து ரத்தம் வரும் பாத்திருக்கியா? ஆனா அந்த ஆன்ட்டிக்கு என்ன தெரியுமா நோய், அவங்களுக்கு ரத்தமே இல்லை உடம்புல. அவங்களும் என்னென்னமோ சாப்பிட்டு பார்த்தாங்க, ரத்தம் ஏறவே இல்லை. அவங்க நிறைய பெரிய பணக்காரங்க, அவங்க கிட்ட நிறைய காசு இருக்கு, நிறைய ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிடுறாங்க, டேட்ஸ் சாப்பிடுறாங்க, நட்ஸ் சாப்பிடுறாங்க, எல்லாமே சாப்பிட்டோம், உடம்புல ரத்தமே இல்லை. ரத்தம் இல்லைன்னா என்ன ஆகும்? ஆமா, சோர்ந்து போயிடுவோம்ல. பிளட் இருக்கனால தான் நம்மளால சுறுசுறுப்பா நிறைய ஒர்க் பண்ண முடியுது. அவங்களுக்கு பிளட் இல்லாதனால டயர்ட் ஆயிடுவாங்க, மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க, இந்த மாதிரி இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது பக்கத்து ஆண்டி சொல்றாங்க, ஏய் அங்க போய் ஏன், அங்க ஒரு டாக்டர் இருக்கிறாருமா, அந்த டாக்டர் ரொம்ப நல்ல டாக்டருமா, அவரை போய் பாரு அப்படின்னாங்க. அங்க போய் பார்த்தாங்க, சரியாகல. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க ஊர்ல இருந்து வராங்க, ஏமா நம்ம ஊருக்கு வாமா, அங்க ஒரு கைராசியான ஒரு வைத்தியர் இருக்கிறாமா, அவர்கிட்ட பார்த்தோன்னா நல்லா நாட்டு மருந்து கொடுத்து எல்லா வியாதியும் சரியாயிடுமா அப்படின்றாங்க. அதை நம்பி அவங்களும் இங்க எங்கேயோ வண்டியெல்லாம் புடிச்சு போய் பார்த்தா அவங்க கொடுக்குற மருந்தெல்லாம் சாப்பிட்டாங்க. அப்பயும் உடம்புல ரத்தமே இல்லை. எவ்வளவு சாப்பிட்டாலும் பிளட்டே இல்ல, சோர்ந்து போயிடுவாங்க, மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க, நடக்க கூட தெம்பு இல்ல. இப்படியே இவங்க சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, மாமா சொல்றாங்க, மச்சான் சொல்றாங்க, பக்கத்து வீட்டு ஆண்டி சொல்றாங்க, பின்னாடி வீட்டு ஆண்டி சொல்றாங்க சொல்லி யார் யார் சொல்ற டாக்டர் எல்லாம் போய் பார்த்து பார்த்து பணக்காரனா இருந்த இந்த அக்கா இப்ப ஏழை ஆயிட்டாங்க. அவங்க காசெல்லாம் டாக்டருக்கே செலவாகி செலவாகி எல்லாமே செலவாகி போச்சு. இப்ப பாவம் அவங்களுக்கு சுகமே கிடைக்கல. அப்பதான் அவங்க வீட்டு வழியா நம்ம ஏசப்பா போறாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டாங்க. ஏசப்பா பத்தி அவங்க நிறைய கேள்விப்பட்டாங்களா? சரி, நம்ம எங்கெங்கயோ போயிட்டோம், ஏசு கிட்ட நமக்கு சுகம் கிடைக்கும், நம்ம அவரை தேடி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஏசு கிட்டேயே நெருங்க முடியல. ஏன்னா அவ்வளவு கூட்டம், அவ்வளவு கூட்டம். ஏசப்பா சுற்றி நெருக்கி எல்லாரும் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஏசு வராருன்னு எல்லாரும் பாட்டு பாடி கை தட்டி ஜாலியா போயிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஆல்ரெடி உடம்புல பிளட்டே இல்லையா, ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. ஹார்லிக்ஸ் குடிச்சு, பூஸ்ட் குடிச்சு, போன்விட்டா குடிச்சு, என்ன குடிச்சாலும் பிளட்டே வரல. அப்படியே டயர்ட் ஆயிட்டு நடக்கவே முடியல. அப்படியே ஆ ஆ ஆ அப்படின்ட்டு நடந்து நடந்து போறாங்க. வெயில் வேற ஒரு பக்கம். இவ்வளவு கூட்டத்துல ஏசு எங்க இருக்காருன்னு கண்டுபிடிச்சி அப்படியே தவழ்ந்து, குழந்தைங்களாம் தவழ்வாங்க பாத்திருக்கியா, அந்த மாதிரி தவழ்ந்து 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 கடைசியா அவங்களுக்கு என்ன தெரியுமா ஒரு நம்பிக்கை, எப்படியாவது இயேசுவோடைய ட்ரெஸ் தொட்டுட்டா போதும் எனக்கு சுகம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து போய் கடைசியில ஏசப்பாவுடைய ட்ரெஸ் அப்படி புடிச்சாங்க பாரு. புடிச்ச அந்த நிமிஷத்திலேயே அவங்களுக்குள்ள அப்படியே பிளட்டு ஊறி அவங்களுக்குள்ள ஒரு பெரிய தெம்பு வந்துச்சு. இல்ல ரொம்ப தாகமா நீங்க விளையாண்டுட்டு வந்து அப்படியே டயர்டா இருக்கும்போது நல்லா தண்ணி குடிச்சா அவங்களுக்கு எப்படி தெம்பு வரும், அந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு புது அப்படியே புத்துணர்ச்சி வந்துச்சு. அவங்களுக்கு அப்படியே தவழ்ந்து வந்தவங்க இப்ப ஏஞ்சு நிமிர்ந்து நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஏசப்பாவும் பார்த்தாரு, யாரோ என்ன தொட்டாங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஆன்ட்டி சொன்னாங்க, நான் தான் ஏசப்பா, எனக்கு இந்த மாதிரி வியாதி இருந்தது, என்னுடைய சொத்து எல்லாமே அழிஞ்சு போச்சு, டாக்டருக்காக நான் கொடுத்து கொடுத்து என் சொத்தெல்லாம் அழிஞ்சு போச்சு, கடைசியில நான் உங்களை பத்தி கேள்விப்பட்டேன், எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, உங்களுடைய ட்ரெஸ்ஸை தொட்டாலே எனக்கு சுகம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி, அதனாலதான் இன்னைக்கு நான் வந்து தொட்டேன், எனக்கு சுகம் கிடைச்சிடுச்சு அப்படின்ட்டு. பாரு, அந்த ஆன்ட்டி கூட யார் யாரையோ நம்பி போனாங்க, தன்னுடைய பிரச்சனைக்கு இவங்க விடுதலை கொடுப்பாங்க, என் பிரச்சனைக்கு அவங்க விடுதலை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி யார் யாரையோ நம்பி போனாங்க. எங்குமே விடுதலை கிடைக்கல பாத்தியா. ஆனா இயேசு கிட்ட போனோனே உங்களுக்கு விடுதலை கிடைச்சது. அதனாலதான் இயேசு சொல்லியிருக்காரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் அப்படின்னு சொல்லி. சோ உங்களுக்கு என்ன தேவையா இருந்தாலும் சரி, ஒருவேளை உங்களுக்கு உடம்பு சரியில்லையா, உங்க குடும்பத்துல ஏதாவது பிரச்சனையா, அப்பா அம்மா சண்டை போடுறாங்களா, இல்ல உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதா, எதுவா இருந்தாலும் நீங்க போய் ப்ரேயர் பண்ணி பாருங்களேன். இயேசு மாத்திரம்தான் வழி. இயேசு கிட்ட நீங்க கேட்டீங்கன்னு வைங்களேன், கட்டாயமா உங்களுக்கு கிடைக்கும். பாரு, அந்த அக்கா அவங்களால முடியலன்னா கூட எப்படியாவது இயேசு கிட்ட போனா எனக்கு கிடைக்கும் நம்பி போனாங்க, கிடைச்சதுல. அதே மாதிரி நீயும் போய் பாரு, இயேசு தவிர இந்த உலகத்துல வேற யாருமே நமக்கான உதவி செய்யவே முடியாது. நீயும் கேட்பீங்களா? பாரு, இயேசு கிட்ட கேட்டு பாரு, உங்களுக்கு ரட்சிப்பு கிடைக்கும், ஞானம் கிடைக்கும், உங்களுக்கு தேவையானதெல்லாம் கட்டாயமா இயேசப்பா கொடுப்பாரு. சரி, நம்ம ஜெபம் பண்ணலாமா? இயேசுவே மெய்யான தெய்வம், இயேசு மாத்திரமே நம்ம பரலோகத்துக்கு போறதுக்கான ஒரே வழியா இருக்கிறார். சரி, நம்ம ஜெபம் பண்ணலாம். அன்பான இயேசப்பா, இந்த நாளிலும் நாங்கள் கற்றுக்கொண்டதான இந்த சத்தியத்துக்காக நன்றி. பப்பச்சோ மூலியமா எங்க கூட பேசுனீங்க, வேத வசனத்தின் மூலியமா எங்க கூட பேசுனீங்க, இந்த கதைகள் மூலியமா எங்க கூட பேசுனீங்க. நன்றி ஏசப்பா. நீங்க மாத்திரமே வழின்றதை நாங்க தெரிந்து கொண்டோம். உம்முடைய வழிகளை நாங்களும் நடக்க ஆண்டவரே, உண்மையே நாங்கள் சார்ந்து கொண்டு உம்முடைய வழிகளை நடக்க கிருபை தாங்கப்பா. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, பெரியவர்களுக்காக நன்றி. அவங்க குடும்பத்துல அவங்க தேவைகள் ஆண்டவரே எதுவாக இருந்தாலும் உம்மை நோக்கி பார்க்கும் பொழுது அப்பா நீங்க உங்களுக்கு அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஓகே குட்டீஸ், பாய்.